இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் அதிக சாலை விபத்துகளும் கொலை, கொள்ளை, பாலியல் துன்புறுத்தல்கள் நடக்கின்றன. இவை அனைத்தும் போதை வஸ்துக்களால் நடக்கின்றன. பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி குற்றச்சாட்டு. மாநில அரசும் மத்திய அரசும் வெள்ள பாதிப்புகளை வந்து பார்த்தார்கள். ஆனால் அனைவருக்கும் நிவாரணம் சென்று சேரவில்லை. தென் மாவட்டங்களுக்கு கொடுத்தது போன்று வட மாவட்டங்களிலும் அனைவருக்கும் ரூபாய் ஆறாயிரம் வழங்க வேண்டும். பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி பேட்டி. நீர்வளத்தை பெருக்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வர வேண்டும். கஞ்சா, அபின், கொக்கைன் போன்ற போதைப் பொருளை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருள் ஒழிப்பில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும். பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி விழுப்புரத்தில் பேட்டி. பாட்டாளி மக்கள் கட்சியின் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயற்குழு கூட்டம் விழுப்புரம் தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியின் பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, இருபத்தி ஒன்று பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் மாநில மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெறவுள்ளது. உழவர் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் மற்றும் மருத்துவர் அன்புமணி அவர்களும் உள்ளிட்ட பலர் கலந்து கொள்ள உள்ளனர். இது மாநில மாநாடு என்பதனால் குறைந்தபட்சம் பத்து லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநாடு நோக்கம் நமது நாட்டின் முதல் தொழில் ஆதார தொழில் வேளாண்மை. மக்கள் தொகையில் அறுபது விழுக்காட்டிற்கு மேலே விவசாயிகளாகவும் விவசாய தொழிலாளர்களாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலை. உணவு உற்பத்தியை பெருக்குவதற்காக கடந்த காலங்களில் பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி உருவாக்கப்பட்டது. இன்றைய காலகட்டத்தில் நமக்கு தேவை நீர்வள புரட்சி, வேளாண்மை புரட்சியினை ஏற்படுத்த நீர்வள புரட்சியினை உண்டாக்க வேண்டும். தமிழ்நாடு நீர்வளத்தில் பற்றாக்குறை மாநிலமாக இருந்து வருகிறது. மழைக்காலங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது, வெள்ள சேதம் ஏற்படுத்துகிறது. பல ஆண்டுகளில் மழை இல்லாத காலங்களில் தமிழ்நாடு வறட்சி சந்திக்கிறது. மழைக்காலத்தில் விவசாயிகளுக்கு நஷ்டம், வறட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு பெருத்த நட்டம் ஏற்படுகிறது. இதற்காகத்தான் விவசாயிகளை பாதுகாப்பதற்காக நீர்வளத்தை பெருக்குவதற்காக பெரும் திட்டம் பாமக போட்டு வருகிறது. அரசு கூடுதல் நிதி ஒதுக்கி குறிப்பிட்ட காலத்திற்குள் நீர் மேலாண்மை திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பது இந்த மாநாட்டின் நோக்கம். மாநில அரசும் மத்திய அரசும் வெள்ள பாதிப்புகளை வந்து பார்த்தார்கள். ஆனால் அனைவரும் நிவாரணம் சென்று சேரவில்லை. தென் மாவட்டங்களை கொடுத்தது போன்று வட மாவட்டங்களிலும் அனைவருக்கும் ரூபாய் ஆறாயிரம் வழங்க வேண்டும். வட மாவட்டங்கள் விவசாயத்தை நம்பி வாழ்கின்றனர். இந்த மாவட்டங்களில் நிறைய ஆறுகள் ஓடுகின்றன. ஆனால் மற்ற காலங்களில் வறண்டு காணப்படுகின்றது. நந்தன் கால்வாய் திட்டம் இதுவரை செயல்படுத்தப்படவில்லை. நீர்வளத்தை பெருக்குவதற்கு தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வர வேண்டும். கஞ்சா, அபின், கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதைப் பொருள் ஒழிப்பில் தமிழக அரசு கவனம் செலுத்த வேண்டும். பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் கஞ்சா போதையில் உள்ளனர். ஆசிரியர்களை தாக்கும் நிலைமை உள்ளது. எனவே சமுதாயம் தறிகெட்டு செல்வதற்கு காரணம் போதை, கொள்ளை, ஆள்கடத்தல், வழிப்பறி, சாலை விபத்து போன்றவைகளுக்கு காரணம் போதைப் பொருள்தான். சாராயமும் ஒரு காரணம். அதேபோன்று போதைப் பொருளும் ஒரு காரணம். உலகத்தில் அதிக சாலை விபத்துகளில் உயிரிழப்பவர்களின் விகிதம் இந்தியாவில்தான் அதிகரித்துள்ளது. சாலை விபத்தில் இந்தியாவில் முதலிடம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் போதை. இதனை கட்டுப்படுத்துவதற்கு தமிழக அரசு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜி கே மணி தெரிவித்தார்.
பெருத்த நட்டம், உணவு உற்பத்தியும் குறையுது.
அப்போ இதுக்காக தான் விவசாயிகளை பாதுகாக்கணும், உணவு உற்பத்தி பெருக்கணும்னு சொன்னால் நீர்வள ஆதாரத்தை மேம்படுத்துவதற்கு ஒரு பெ பெரும் திட்டம்.